வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் பகவான் தற்பொழுது பதினொன்றாம் இடத்தில் சனியுடன் சேர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய முதல் வீட்டில் புதன் குரு சேர்ந்திருக்கிறாங்க. உங்களுடைய ஆறாவது வீட்டில் கேதுவும், பதினோராம் வீட்டில் சனியும் செவ்வாயும், பன்னெண்டாம் வீட்டில் ராகு சூரியன் சுக்கிரன் ஆக மூன்று கிரகங்களுமே சேர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலைகளில் உங்களுடைய ஏப்ரல் மாத ராசி பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். முதலிடத்தில் முன்னாடி சொன்ன போல் புதன் குரு சேர்ந்து இருக்கிறாங்க. ஆறில் கேது இருக்கிறதுனால உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். கடன் சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அரசாங்க காரியங்கள் எல்லாம் தாமதமாக தான் நடக்கும். சுக்கிரன் பார்வை நல்ல ஒரு செயலை வந்து உங்களுக்கு செய்யும். ஐந்தாம் இடம், அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து சிம்ம ராசி ஐந்தாம் இடத்தை குறிக்குது. அந்த ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால, அதாவது குருவும் புதனும் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியிலிருந்து சிம்ம ராசியை பார்ப்பதனால உங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்வையிடுறதுனால கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற உறவு நன்றாக இருக்கும். பதினொன்றில் இருக்கிற கிரகங்கள் எப்போவுமே நன்மை செய்யுன்றது இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு பொது விதி இருக்குது. ஆனாலும் சனி பகவான் அவருடைய வீட்டில் இருந்து மூணாம் பார்வையாக மேஷ ராசி மேலே விழுறதுனால அவ்வப்பொழுது சற்று குறைந்த பலன்களையே உங்களுக்கு கொடுக்குறாரு. அடுத்ததாக பார்த்தோமேயானால் குருவோடைய ஒன்பதாம் பார்வை மாதத்தோட இந்த ஸ்டார்டிங்கில் சந்திரன் மேலே விழுற காரணம், சந்திரன் மேலேயே அந்த ஒன்பதாம் வீடு அந்த பார்வையிடுற காரணத்தினால உங்களுடைய தந்தை அல்லது தாய் வழியினருக்கு ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உங்களுடைய அம்மா சைடோ இல்லை அப்பா சைடோ இருக்கிற உறவினர்கள், அதாவது மாமா அந்த போல் இருக்கிற சொந்தக்காரங்களுக்கெல்லாம் உங்களால் ஒரு சில நன்மைகள் ரொம்ப நடக்கும். அடுத்ததாக செவ்வாய் பகவான் பதினொன்றில் இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்டமான விஷயங்கள்லாம் மெதுவாகத்தான் நடக்கும். உதாரணத்துக்கு வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாலோ அல்லது பூமி பூஜை போட்டு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கணும்னு நினச்சிங்கனாலோ பதினொன்றில் செவ்வாய் இருக்கிறதுனால இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அந்த விஷயம்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்தவரை இந்த வீடு கட்டுமான விஷயங்களோ அல்லது அலுவலகம் கட்டுமான விஷயங்களோ இருந்ததுன்னா ஏப்ரல் மாதம் முடிந்த பிறகு மே மாதத்தில் வைகாசியில் நீங்கள் தொடங்குனீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா சித்திரை அவ்வளோவா நல்லது இல்லை, வைகாசியில் பண்ணுற விஷயம் வந்து நல்லாவே இருக்கும்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு குருவுடைய பார்வை கொஞ்சம் கணிசமாக நல்லா மேலே விழுறதுனால ஐந்து ஏழுலலாம் நல்லா ஸ்ட்ராங்காக விழுறதுனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொரு விஷயம் இருக்குது, ஏப்ரல் ஒன்பதாம் தேதி சந்திரன் இந்த ராகு சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருக்கிற அந்த பன்னெண்டாம் வீட்டுக்கு வர்றதுனால இந்த சூரிய கிரகண தோஷம் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சில நட்சத்திரக்காரங்களுக்கு தோஷமும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஒரு பரிகாரமாக கோவிலுக்கு போயிட்டு தான தர்மங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.